பத்மநாப சுவாமி கோயில் கேரள தலைநகரான திருவனந்தபுரத்தின் அடையாளம். வைணவ கடவுளான விஷ்ணுவின் 108 திவ்ய தலங்களில் ஒன்று. இப்படித்தான் 2011ஆம் ஆண்டு வரை உலகத்தாரால் அறியப்பட்டது இந்த கோயில். ஆனால் அதற்கு பின்னர் ஆன்மீகத்தை தாண்டி பேசுபொருளாக மாறியது. ஒட்டுமொத்த இந்தியாவையும் 2011ஆம் ஆண்டு தன் பக்கமாக திருப்பியது பத்மநாப சுவாமி கோயில். தங்க குவியல் கொட்டி கிடக்கிறதாம் என டீக்கடைகளில் கூட சாமானியர்கள் பேசும் அளவிற்கு பிரபல்யமானது பத்மநாப சுவாமி கோயில். கோயிலில் கொட்டி கிடக்கும் தங்கத்தை இந்தியாவின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தினால் வல்லரசு ஆகிவிடலாம் என்றெல்லாம் கருத்துக்களை உதிர்த்து கொண்டிருந்தது ஒரு தரப்பு. சுமார் 3 முதல் 6 மாத காலங்களுக்கு திரும்பிய திசையெல்லாம் ஆக்கிரமித்திருந்தார் பத்மநாப சுவாமி. என்ன நடந்தது? ஏன் திடீரென பேசுபொருளானார் பத்மநாப சுவாமி? கோயிலின் உள்ளிருந்த தங்க புதையல்கள் யாருக்கானது என அடுத்தடுத்து கேள்விகள் எழுவது இயல்பு. கோயிலில் தங்கம் இருக்கிறது என்பது எப்படி தெரிய வந்தது? யார் அதற்கு முதல் புள்ளி இட்டது என்கிற கேள்வி இங்கே முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த விவகாரம் தொடர்பாக முதன் முதலில் வழக்கு தொடர்ந்தவர் பத்மநாபன் என்பவரே. ஆம், பத்மநாப சுவாமி கோயிலில் புதையல் இருக்கிறது என வழக்கு தொடர்ந்தவரின் பெயர் பத்மநாபன். வரலாற்று ரீதியில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் சொத்துக்கள் அனைத்தும் கோயிலில்தான் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் என்பதை யூகித்த அவர் இது தொடர்பாக திருவனந்தபுரம் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். நீதிமன்றத்தில் அவர் தாக்கல் செய்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்த வரலாற்று நிகழ்வுகள் என்ன தெரியுமா? 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரமடைந்ததும் ஆங்காங்கே சமஸ்தானங்களை இந்தியாவுடன் இணைக்கும் பணி சர்தார் வல்லபாய் பட்டேலிடம் ஒப்படைக்கப்பட்டது. இது தொடர்பாக சமஸ்தான மன்னர்களிடம் கருத்து கேட்கப்பட்டது. அப்போது இந்தியாவுடன் இணையப் போவதில்லை என்றும் தனியாக செயல்பட போவதாகவும் அறிவித்தார் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் அப்போதைய மன்னர் சித்திரை திருநாள் மகாராஜா. இதையடுத்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்திற்கு நேரில் சென்று சித்திரை திருநாள் மகாராஜாவிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார் சர்தார் வல்லபாய் பட்டேல். பேச்சுவார்த்தையின் முடிவில் சமஸ்தானத்தை இணைக்கும் முடிவை ஏற்றுக்கொண்ட மன்னர் அதற்கு பதிலாக சில நிபந்தனைகளை விதித்தார். அதாவது தனது அரண்மனை மற்றும் கட்டடங்கள், முக்கியமாக பத்மநாப சுவாமி கோயில் ஆகியவற்றை நிர்வகிக்கும் அதிகாரம் தனக்கு வேண்டும் என்பதே அந்த நிபந்தனைகள். இந்த நிபந்தனைகளை சர்தார் வல்லபாய் பட்டேலும் ஏற்றுக்கொண்டார். அதன் பின்னர்தான் அந்த சமஸ்தானம் இந்தியாவுடன் இணைந்தது. இதுதான் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேல் பின்பற்றப்பட்டது. சித்திரை திருநாள் மகாராஜா மறைவிற்கு பின்னர் அது தலைகீழாக மாறியது. சித்திரை திருநாள் மகாராஜா 1991ஆம் ஆண்டு உயிரிழந்தார். அதுவரை அவர் நிர்வகித்து வந்த அரண்மனை மற்றும் பத்மநாப சுவாமி கோயில் ஆகியவற்றை அவரது வாரிசுகள் நிர்வகித்து வந்தனர். இந்த நிலையில் சர்தார் வல்லபாய் பட்டேல் போட்ட ஒப்பந்தம் சித்திரை திருநாள் மகாராஜா காலத்தோடு முடிந்துவிட்டது. அந்த ஒப்பந்தம் மன்னர்களின் வாரிசுகளுக்கு பொருந்தாது என்பதால் கோயிலை நிர்வகிக்கும் பொறுப்பு மன்னர் குடும்பத்திற்கு கிடையாது என்பதுதான் அந்த வழக்கின் சாரம்.
மேலும் பத்மநாப சுவாமி கோயிலில் அதிக அளவில் செல்வங்கள் மறைந்துள்ளன, எனவே அவற்றை மாநில அரசே எடுத்து நிர்வகிக்க வேண்டும் என்றும் வாதிட்டார் பத்மநாபன். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் கோயிலில் உள்ள 6 ரகசிய அறைகளையும் உடனடியாக சீலிட்டு பூட்ட வேண்டும் என்று உத்தரவிட்டது. ஆனால் அதனை ஏற்க மறுத்த மன்னர் பரம்பரையினர் கேரள உயர்நீதிமன்றத்தை அணுகினர். கேரள உயர்நீதிமன்றம் மேலும் ஒரு படி மேலே போய் கோயிலின் ரகசிய அறைகளில் என்னென்ன இருக்கிறது என்பதை கணக்கெடுக்க உத்தரவிட்டது. மேலும் அறையில் இருக்கும் பொருட்களை என்ன செய்ய வேண்டும் என்பதை மாநில அரசுதான் முடிவு செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தது. மேலும் கோயிலை நிர்வகிக்கும் பொறுப்பு மாநில அரசுக்கு என உத்தரவிட்டது. தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தை அணுகியது மன்னர் தரப்பு. அதே வேளையில் TP Sundararajan என்கிற முன்னாள் IAS அதிகாரியும் நீதிமன்றத்தை அணுக 2 வழக்குகளையும் ஒன்றாக விசாரித்த உச்சநீதிமன்றம் பாதாள அறைகளை திறந்து சோதனை நடத்த உத்தரவிட்டதுடன் அதற்காக 7 பேர் கொண்ட குழுக்களையும் அமைத்தது. 2011ஆம் ஆண்டு ஜூன் 28ஆம் தேதி உச்சநீதிமன்ற உத்தரவின்படி ஆய்வு பணிக்கு ஆயத்தமானது 7 பேர் கொண்ட குழு. இந்த ரகசிய அறைகளுக்குள் என்ன இருக்கும் என்கிற கேள்வி ஒட்டுமொத்த தேசத்தையும் பீடித்திருந்தது. கேள்விக்கான விடை ஆச்சரியங்கள் நிறைந்ததாக இருக்கும் என்பதை ஓரளவு முன்னரே மக்கள் யூகித்திருந்தனர். ஆனால் அந்த ஆச்சரியங்கள் என்ன என்ற கேள்வி மட்டும் தொக்கிக் கொண்டிருந்தது. 6 அறைகளுக்கும் A, B, C, D, E, F என்று பெயரிட்டனர் அதிகாரிகள். ஏ மற்றும் பி அறைகள் திறந்து பல காலங்கள் ஆகியிருக்கும் என்பதால் முதலில் 4 அறைகளையும் திறந்துவிட்டு கடைசியாக ஏ மற்றும் பி அறைகளை திறக்கலாம் என்று முடிவு செய்தனர். முதலில் திறக்கப்பட்டது சி அறை. அதிகாரிகள் எதிர்பாராத ஆச்சரியத்தை அளித்தது அந்த அறை. தங்கம் மற்றும் வெள்ளி என மின்னிக் கொண்டிருந்த அறைக்குள் பிரவேசித்த அதிகாரிகள் ஆச்சரியத்தை அடக்கிக் கொண்டு கணக்கெடுப்பு பணிக்கு தயாராகினர். தங்க குடங்கள், தங்க சிலைகள், பல நாடுகளின் நாணயங்கள் என குவிந்து கிடந்த நகைகள் அனைத்தும் கணக்கெடுக்கப்பட்டன. தங்கத்தாலான விஷ்ணு சிலை, விலை மதிக்கவே முடியாத அரிய வகை வைரங்கள், வைடூரியங்கள் கிடைத்தன. தூய தங்கத்தாலான 1 கிலோ எடை கொண்ட 18 அடி நீளமுடைய நகைகளும், பைகள் நிறைய தங்க நாணயங்கள், அரிய வகை கற்கள் என அந்த பட்டியல் நீண்டு கொண்டே சென்றது. முதல் 4 அறைகளில் கணக்கெடுப்பு முடிந்த நிலையில் அவற்றின் மதிப்பு 2 லட்சம் கோடியை தாண்டும் என தகவல்கள் வெளிவந்தன. 1860க்கு பின்னால் திறக்கப்படாத கடைசி 2 அறைகளை திறக்க முடிவு செய்த போது மீண்டும் சிக்கல் எழ ஆரம்பித்தது. முதல் 4 அறைகளை திறந்தபோது காட்டிய எதிர்ப்பை விட மிக கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தது மன்னர் பரம்பரை. தங்களது ஆதரவாளர்களுடன் பேரணியும் சென்றனர். ஆனால் எதிர்ப்பை மீறி முதல் அறையை திறந்தனர் அதிகாரிகள். அந்த அறையின் பாதுகாப்பு அம்சங்கள் அதிகாரிகளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது.
மற்ற அறைகளைப் போல் அல்லாமல் இந்த அறையின் பாதுகாப்பு வசதிகள் அவ்வளவு எளிதில் உட்புக முடியாத அளவில் இருந்தன. முதலில் இரும்பாலான கிரில் வாசல் அமைக்கப்பட்டிருந்தது. அதனை திறந்து உள்ளே சென்றால் மரத்தாலான வாசல் ஒன்று இருந்தது. அதனையும் திறந்து உள்ளே சென்றால் ஏற்படுத்தப்பட்டிருந்த தடையை அகற்றுவதற்கு அதிகாரிகளால் இயலவில்லை. காரணம், மூன்றாவது பெரிய வாசல் மிகப்பெரிய கல்லால் அடைக்கப்பட்டிருந்தது. அந்த கல்லை அகற்ற புஜபலம் மிக்க 6 பேர் வரவழைக்கப்பட்டனர். 6 பேரின் சக்தியும் இணைந்த பின்னரே மூன்றாவது வாசல் திறக்கப்பட்டது. அப்போதும் அறைக்குள் பிரவேசிக்க அவர்களால் முடியவில்லை. காரணம், அது பாதாள அறை. பல ஆண்டுகளாக திறக்கப்படாமல் இருந்ததால் அந்த அறைக்குள் ஆக்சிஜன் இல்லை என எண்ணிய அதிகாரிகள் தீயணைப்புத் துறையினரை வரவழைத்தனர். விளக்குகள் மற்றும் ஆக்சிஜன் சிறப்பு வசதிகளுடன் அறைக்குள் பிரவேசித்தனர் தீயணைப்பு வீரர்கள். அந்த அறை முழுவதும் ஆக்சிஜன் ஸ்ப்ரே செய்யப்பட்ட பின்னரே அறைக்குள் சென்று நகைகள் கணக்கெடுக்கும் பணியை ஆரம்பித்தனர் அதிகாரிகள். மொத்தமுள்ள 6 அறைகளில் 5 அறைகள் திறக்கப்பட்ட பின்னரும் கடைசி அறை மட்டும் இன்று வரை திறக்கப்படவில்லை. அதற்கான காரணங்களும் அதன் பின்னால் பரவிய வதந்திகளும் ஏராளம். பி நிலவறை என்பது கல்லால் ஆன கதவு, மரத்தாலான கதவு, பித்தளையாலான கதவு என 3 கதவுகளை கொண்டது. அந்த அறையின் முதல் கதவு 3 லாக்குகளால் ஆக்கப்பட்டிருந்தது. கதவின் சாவி துவாரம் பாம்பின் வாய்ப்பகுதி போன்று அமைந்துள்ளது. அதாவது பண்டைய காலத்து முறைப்படி அவை அமைக்கப்பட்டிருந்ததால் திறப்பதில் சிக்கல் எழுந்தது. இந்த நிலையில்தான் கட்டுக்கதைகள் அள்ளி வீசப்பட்டன. திருவனந்தபுரம் பத்மநாபசுவாமி கோயில் பி அறையை திறந்ததால் கேரளா கடலில் மூழ்கும் என்றும் மிகப்பெரிய பூகம்பத்தை சந்திக்க நேரிடும் என்றும் எச்சரித்தது ஒரு தரப்பு. பி அறையின் சுரங்க பகுதி கேரளாவின் சங்குமுகம் கடல் பகுதி வரை நீண்டு இருக்கிறது என்றும் அதன் காரணமாக அறையை திறந்தால் கடல் நீர் உட்புகும் என்றும் தெரிவித்தனர். ஆனால் சோனோமீட்டர் கொண்டு ஆய்வு செய்தபோது சுரங்கப்பாதை இருப்பதற்கான எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை என்பது தெரிய வந்ததாகவும் பழைய கால பூட்டு என்பதால் துருப்பிடித்து இருந்ததால் தான் திறக்க முடியவில்லை என்றும் தெரிவித்தனர் அதிகாரிகள். அத்தோடு ஏற்கனவே அரசன் மார்த்தாண்டவர்மா காலம் தொடங்கி பல வேளைகளில் பி அறை திறக்கப்பட்டுள்ளது என்றும் அதற்கான சான்றுகள் உள்ளன என்றும் தெரிவிக்கின்றனர் வரலாற்று ஆய்வாளர்கள். அந்த அறையில் அதிக தங்கம் இருக்கும் என்பதால் அதனை மிக சாதாரணமாக திறந்துவிடக் கூடாது என்கிற ரீதியில் கதவு அமைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் அவர்கள் விளக்கமளிக்கின்றனர். பி அறையை திறக்கக்கூடாது என எந்த சாஸ்திரத்திலும் வரலாற்று புத்தகங்களிலும் இல்லை என்பதையும் வரலாற்று ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, கடைசி அறையை திறந்தால் மற்ற அறைகளை காட்டிலும் அதிக தங்கம் கொட்டி கிடப்பதாக ஆருடம் கூறி வருகிறது மற்றொரு தரப்பு. இந்த ஆருடங்கள், கணிப்புகள், கட்டுக்கதைகளை எல்லாம் தாண்டி எழுந்த மிக முக்கியமான கேள்வி, எப்படி இவ்வளவு செல்வங்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தன என்பதுதான். இதற்கான விடையை தேடி பயணப்பட்டால் வரலாற்றில் ஒரு இனத்தின் கொடூர முகத்தையும் மற்ற இனங்களின் மிக மோசமான வாழ்க்கையையும் உணர முடியும். அதேபோன்று பத்மநாப சுவாமி கோயிலில் கண்டெடுக்கப்பட்டுள்ள இந்த தங்கம் யாருக்கு சொந்தம்? பொது மக்களுக்கானதா, இல்லை அரச குடும்பத்திற்கு சொந்தமானதா என்ற கேள்வியும் முக்கியமானது. இவற்றிற்கான விடைக்காக வரலாற்றின் பக்கங்களை அறிய வேண்டியது அவசியம். வரலாற்றில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் மிக முக்கியமான மன்னனாக அறியப்பட்டவர் மார்த்தாண்டவர்மா. 1729ஆம் ஆண்டு முடிசூட்டி கொண்ட அவர் 1758 ஆண்டு வரை திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் மன்னனாக ஆட்சி புரிந்தார். இவரது காலம் வரை அந்த சமஸ்தானமும் பத்மநாப சுவாமி கோயிலும் மிகச்சிறிய அளவிலேயே இருந்தன. ஆட்சி பொறுப்பேற்றதுமே தனது படை வலிமையை பெருக்கிய மார்த்தாண்டவர்மா அண்டை நாடுகளை கைப்பற்றத் தொடங்கினார். ஒரு சிறிய சமஸ்தானமாக இருந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் எல்லைகள் விரியத் தொடங்கின. கன்னியாகுமரி தொடங்கி கொச்சி வரை நீண்டு விரிந்த சமஸ்தானமாக அது மாறியது. மார்த்தாண்டவர்மா மிகப்பெரிய வைணவ பக்தர். அவரது ஆட்சி காலத்தில் மத குருமார்களுக்கு மிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. கிபி 9ஆம் நூற்றாண்டில் நம்பூதிரிகள் கேரளாவில் குடிபுகுந்த பின்னர் அவர்கள் தங்களை இறைவனாக பாவித்ததுடன் அரசியலிலும் ஆதிக்கம் செலுத்தினர். குறிப்பாக மார்த்தாண்டவர்மா ஆட்சி காலத்தில் நம்பூதிரிகளின் ஆதிக்கம் அதிக அளவில் இருந்ததாகவே கூறப்படுகிறது. மத குருமார்கள் சொல்வதை கேட்டு அப்படியே நடக்கும் அளவிற்கு மார்த்தாண்டவர்மாவின் ஆட்சி இருந்தது என்று வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது இங்கே நினைவு கூறப்பட வேண்டியுள்ளது. இந்த மத குருமார்கள்தான் பத்மநாப சுவாமி கோயில் புதுப்பிக்கப்படுவதற்கும் அதன் நிர்வாகம் இன்று வரை ஒரு தரப்பிடம்தான் இருக்க வேண்டும் என்கிற வாதம் எழுவதற்கும் அதற்குள் இவ்வளவு செல்வத்தை மறைத்து வைப்பதற்கும் காரணம் என்கின்றனர் வரலாற்று ஆய்வாளர்கள். கிபி 500ஆம் ஆண்டில் பத்மநாப சுவாமி கோயில் கட்டப்பட்டது என்பது நம்பிக்கை. இந்த கோயில் மிகச்சிறிய அளவில்தான் அப்போது இருந்தது. இதன் பின்னணியில் பல புராண கதைகள் சொல்லப்பட்டாலும் வரலாற்று அளவில் அதற்கான சான்றுகள் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் 1686ஆம் ஆண்டு இந்த கோயிலில் மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் கோயிலின் பழம்பெரும் பகுதி சேதமடைந்தது. இதனையடுத்து சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக கோயில் புனரமைக்கப்படாமலேயே இருந்தது. இந்த நிலையில்தான் சமஸ்தானத்தை விரிவுபடுத்திய கையோடு பத்மநாப சுவாமி கோயிலை கட்டமைக்க ஆரம்பித்தார் மார்த்தாண்டவர்மா. அந்த சமயத்தில்தான் மரத்தாலான மூலமூர்த்தி அகற்றப்பட்டு 12,008 சால கிராமத்தினாலும் கடுசர்க்கரா என்கிற கலவையாலும் நிறுவப்பட்ட புது அனந்த சயன மூர்த்தி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தென்னிந்தியாவின் முக்கிய கோயில்களில் ஒன்றாக பரிணாமம் பெற்றது பத்மநாப சுவாமி கோயில். மார்த்தாண்ட வர்மாவை மாறாது வந்த மாமணியாக போற்றினர் நம்பூதிரிகள். 1750ஆம் ஆண்டு மிக முக்கியமான முடிவொன்றை எடுத்தார் திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னர். அதாவது இனி தான் அரசன் இல்லை என்றும் பத்மநாப சுவாமியே தேசத்தின் அரசன் என்றும் பிரகடனம் செய்தார். தன் நாடு செல்வம் அனைத்தையும் அனந்த பத்மநாபருக்கு பட்டயம் எழுதி கொடுத்தார்.
தனது உடைவாளையும் பத்மநாபர் பாதத்தில் வைத்து சரணாகதி அடைந்த மார்த்தாண்டவர்மா தான் வெறும் கண்காணிப்பாளராக மட்டுமே இருப்பேன் என்று உறுதி பூண்டார். அதன் விளைவாக மக்களிடமிருந்து பிடுங்கப்பட்ட வரிகள் அனைத்தும் பத்மநாப சுவாமி கோயிலின் பாதாள அறைகளுக்குள்ளே பதுக்கப்பட்டன. தன்னை பத்மநாபதாசர் என்றே அழைத்து கொண்டார் அரசன். அதன் காரணமாகவே மார்த்தாண்டவர்மா உட்பட அதன் பின்னர் வந்த 13 அரசர்களும் பத்மநாபதாசர்களாகவே அறியப்பட்டனர். தாசர்கள் என்றால் கட்டளை ஏற்று ஊழியம் செய்பவர்கள், வேலைக்காரர்கள் இல்லை. ஒரு வேலையால் ராஜினாமா செய்யலாம், ஓய்வு பெறலாம். ஆனால் தாசர்கள் வாழ்நாள் முழுவதும் ஊழியம் செய்ய வேண்டுமென மன்னர் வம்சத்தில் ஒருவரான உத்திராடம் திருநாள் மார்த்தாண்டவர்மா 2011ஆம் ஆண்டு ஜெர்மானிய பத்திரிகை ஒன்றிற்கு பேட்டி அளித்தது இங்கே நினைவு கூறப்பட வேண்டியுள்ளது. இந்த வரலாற்றை கடந்துவிட்டு இவ்வளவு செல்வம் எப்படி வந்தது என்கிற கேள்வியை எழுப்பினால் மதத்தின் பெயரால் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் அரங்கேறிய கொடுமைகளை உணர முடியும். ஆம், பத்மநாப சுவாமி கோயிலில் தங்கம் அள்ளி வரப்பட்ட போது அவை தங்களுடைய மூதாதையர்களின் உழைப்பு என திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் கொடுமைகளை அனுபவித்த 18 சாதியினர் உரிமை கோரினர். அதற்கு அவர்கள் சொன்ன காரணம் இங்கே மிக முக்கியமானது. மார்த்தாண்டவர்மா காலம் தொடங்கி 1800களின் இறுதிக்கட்டம் வரை திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் நிலவிய சாதிய கொடுமைகளும் வரி வசூல் முறைகளும் தான். நம்பூதிரிகள் நீங்களான 18 சாதியினர் தாழ்த்தப்பட்டவர்களாக கருதப்பட்டு அவர்களிடம் மிக கடுமையான வரி வசூல் செய்யப்பட்டது. அந்த சமஸ்தானத்தின் வருமானத்தில் பெரும் பங்கு வகித்தது இந்த 18 சாதியினர் அளித்த வரிகள்தான். பத்மநாப சுவாமி கோயிலை யார் நிர்ணயிக்க வேண்டும் என்பதில் தொடங்கி மார்த்தாண்டவர்மாவால் விதிக்கப்பட்ட 4 அரச கட்டளைகளை அறிந்து கொண்டால் அங்கு சாதிய கொடுமை எவ்வளவு உச்சத்தில் இருந்தது, தாழ்த்தப்பட்ட மக்கள் எவ்வளவு கொடுமைக்கு உள்ளானார்கள் என்பதை அறிய முடியும். திருவிதாங்கூர் சமஸ்தானம் பத்மநாப சுவாமி திருக்கோயிலுக்கு காணிக்கை என அறிவிக்கப்பட்டு மன்னர் அதன் கண்காணிப்பாளராக இருந்தாலும் நிர்வாகத்தை திருக்கோயில் விருப்பப்படியே நடத்த வேண்டும் என்பதுதான் முதல் உத்தரவு. இந்த கோயில் முழுக்க முழுக்க உயர் சாதியினர் வசமே இருந்து வந்தது என்பதுதான் இதன் பின்னணியில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி. உயர் சாதியினருக்கு நாட்டின் பல பாகங்களிலும் இலவச உணவு வழங்கப்பட வேண்டும் என்று அறிவித்த அரசன் அதற்கான செலவாக தான் பிற நாடுகளுடன் போர் புரிந்து வைத்திருந்த செல்வத்தை பயன்படுத்தவில்லை. ஒரு தங்க நாணயத்தை கூட எடுக்காமல் அதனை நிறைவேற்ற விரும்பினான். அதற்கான செலவுக்காக உழைக்கும் மக்களிடம் அதிகமான அளவு வரியை வசூல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார். இவை தவிர ஆடை கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டன. மேலாடை அணிய வேண்டுமென்றால் வரி கட்ட வேண்டும், பெண்களின் மார்பகத்திற்கு வரி கட்ட வேண்டும், ஆண்கள் மீசை வைத்திருந்தால் வரி கட்ட வேண்டும் என தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது வரிகளை அள்ளி வீசினான் திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னன். மதம் எப்போது ஆட்சி அதிகாரத்தில் ஆதிக்கம் செலுத்துகிறதோ அப்போதெல்லாம் ஏழைகளும் ஒடுக்கப்பட்ட மக்களும் அவதியுற்றே வந்திருக்கிறார்கள் என்பது வரலாறு. மராட்டிய மன்னன் சிவாஜியை இதற்கு உதாரணமாக கூறுகின்றனர் வரலாற்று ஆய்வாளர்கள். சிவாஜியின் ஆட்சி கூட மத குருமார்களின் விருப்பப்படியே நடைபெற்றது. அங்கும் உழைக்கும் மக்கள் கடுமையாக அடக்கி ஒடுக்கப்பட்டனர்.
அப்பொழுது அந்த மாநிலத்தை விட்டு தமிழ்நாட்டிற்கு புலம்பெயர்ந்து அகதிகளாக ஓடி வந்தவர்களே நரிக்குறவர் இனமக்கள் என்ற வாதத்தை அவர்கள் முன்வைக்கின்றனர். இப்படிப்பட்ட கொடுமையைத்தான் திருவிதாங்கூர் சமஸ்தானமும் அனுபவித்தது. வரி கொடுமைகள் தலைவிரித்து ஆடின. என்ன செய்வதென்றே தெரியாமல் விதியென நினைத்து வாழ்ந்த மக்கள் கூட்டம் ஒருபுறம் என்றால், தங்களது உரிமைக்காக போராடிய மக்கள் மறுபுறம் என திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் வரலாறு மிகப்பெரியது. அரசின் நிலம், உயர் சாதியினரின் நிலம் என அனைத்திலும் தாழ்த்தப்பட்ட மக்கள் கால நேரமின்றி வேலை செய்ய பணிக்கப்பட்டனர். மிக கடுமையாக வேலை செய்த அவர்களுக்கு கூலியாக மிக சொற்ப தானியங்களே அளிக்கப்பட்டன. உடல்நிலை சரியில்லை என்கிற காரணங்களை கூறியெல்லாம் வேலைக்கு செல்லாமல் இருக்க முடியாது. அதற்கு உதாரணமாக ஒரு மிக முக்கியமான நிகழ்வை கூறுகின்றனர் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் வரலாறு குறித்து ஆய்வு மேற்கொண்டவர்கள். இன்றைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள தாழக்குடி கிராமம். மாடத்தி என்கிற சாம்பவர் இனத்தைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட பெண் ஒருவர் மார்பு சீலை அணிந்ததற்காக ஆதிக்க சாதியினர் அவரை அடிமையாக்குகின்றனர். நிறைமாத கர்ப்பிணியான அவர் உடல்நிலையை காரணம் காட்டி வேலைக்கு செல்வதை தவிர்த்துள்ளார். அடிமை ஒருவர் வேலைக்கு வராமல் இருப்பதா என்று கோபம் கொண்ட உயர் சாதியினர் மறுநாள் அவர் வேலைக்கு சென்றபோது கலப்பையின் ஒரு பக்கத்தில் மாட்டையும் மறுபக்கத்தில் மாடத்தியையும் பூட்டி உழ வைத்தனர். விளைவு, கர்ப்பிணியான மாடத்தி வயலிலேயே விழுந்து தன்னுடைய இன்னுயிரை மாய்த்து கொண்டார். இப்படி செல்வம் கொழிக்க வேண்டும் என்பதற்காக உயர் சாதியினரின் அறிவுரைகளை கேட்டு மன்னர்கள் ஆடிய ஆட்டத்தில் உயிரை பறிகொடுத்தவர்கள் ஏராளம். இப்படி வாங்கிய வரிகள்தான் தங்கமாக மாறி இன்று பத்மநாப சுவாமி கோயில் பாதாள அறைகளிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன என்பதுதான் வரலாற்று ஆய்வாளர்கள் தரும் செய்தி. இவை நம் கண்களுக்கு வெறும் புதையலாக மட்டுமே தெரிகின்றன. ஆனால் அவற்றின் பின்னால் மிகப்பெரிய சாதிய கொடுமைகள் ஒளிந்திருக்கின்றன என்பதுதான் நிதர்சனம். பத்மநாப சுவாமி கோயிலில் தங்கம், வைரம் உள்ளிட்டவை எடுக்கப்பட்ட போது பல்வேறு சமூக மக்களின் குலத்தொழில்களை குறிக்கும் பொருட்கள் எடுக்கப்பட்டன என்பது இங்கே நினைவு கூறப்பட வேண்டியுள்ளது. எனவேதான் மக்கள் சொத்தை மக்களுக்கு பயன்படுத்துங்கள் என்கிற குரல்கள் எழுந்து வருகின்றன. சரி, இந்த வரலாறுகளை தாண்டி கோயிலில் தங்கத்தை சேர்த்து வைக்க வேண்டிய அவசியம் ஏன் என்ற கேள்வி மிக முக்கியமானது. இந்திய வரலாற்றை ஆராய்ந்து பார்த்தால் அதற்கான விடை புலப்பட்டுவிடும். உலகின் வேறு எந்த நாட்டிலும் இந்தியாவிற்கு நிகரான கலைநயத்தை, கட்டிட நுணுக்கத்தை பார்க்க முடியாது. இந்த கலைநயம் வெறும் அழகுணர்ச்சி மட்டுமல்ல, விலை மதிப்பில்லாத பொக்கிஷங்களை பாதுகாக்கும் ரகசிய பிரதேசங்களும் கூட. வரலாற்று ஆசிரியர் கிளிங் கிங்ஸ்மித் சொன்ன வார்த்தைகள் இவை. மன்னர் காலத்தில் எதிரி நாட்டிடமிருந்து பறித்து வந்த செல்வங்களையும் அண்டை நாடுகளிடமிருந்து பெற்ற பரிசுகளையும் சேர்த்து வைக்க பாதாள மண்டபங்கள் தான் பயன்படுத்தப்பட்டன. இதன் காரணமாகவே மன்னர்களின் அனைத்து அரண்மனைகளிலும் பாதாள அறைகள் அமைக்கப்பட்டிருந்தன. அத்தோடு நில்லாமல் போர்க்காலங்களில் மன்னர் குடும்பத்திற்கு பாதுகாப்பான மறைவிடங்களாகவும் இராஜாங்க பொக்கிஷங்களை ஒளித்து வைக்கவும் கோயில்களில் பாதாள அறைகள் அமைக்கப்பட்டன.
பெரும்பாலான அரண்மனைகளுக்கும் கோயில்களுக்கும் இடையே சுரங்கப்பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கும். அதே போன்றுதான் பத்மநாப சுவாமி கோயிலையும் தனது சொத்துக்களை பாதுகாக்க பாதாள அறைகளை அமைத்து பயன்படுத்தியுள்ளனர் திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னர்கள். சிற்றரசான திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலேயே இவ்வளவு செல்வம் குவிந்து கிடக்கிறது என்றால் பேரரசர்களின் சொத்து எவ்வளவாக இருந்திருக்கும் என்பதையும் இந்தியாவின் மீது படையெடுத்தவர்களால் எவ்வளவு சொத்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கும் என்பதையெல்லாம் எண்ணி பார்த்தால் அதனை கணக்கிடவே முடியாது என்றே தோன்றுகிறது. பத்மநாப சுவாமி கோயிலில் கண்டுபிடிக்கப்பட்ட இவ்வளவு செல்வங்களையும் எதற்காக செலவிடுவது என்கிற கேள்வி ஒருபுறம் இருந்து கொண்டிருக்க, யார் நிர்வகிப்பது என்கிற கேள்விக்கான விடை தற்போதுதான் கிடைத்திருக்கிறது. 2011ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி தீர்ப்பளித்த கேரள உயர்நீதிமன்றம் கோயிலை மாநில அரசு தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருமாறு கூறியது. அதனை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் 2020ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 14ஆம் தேதி தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோயிலை நிர்வகிக்க திருவிதாங்கூர் மன்னர் குடும்பத்திற்கு உரிமை உள்ளது என்று தீர்ப்பளித்தது. அதுவரை இடைக்கால ஏற்பாடாக திருவனந்தபுரம் மாவட்ட நீதிபதி தலைமையிலான நிர்வாகக் குழு கோயில் விவகாரங்களை நிர்வகிக்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. திருவிதாங்கூர் மன்னர் குடும்பத்தைச் சேர்ந்த முந்தைய ஆட்சியாளர்களின் மரணம் கோயிலை நிர்வகிக்கும் மன்னர் குடும்ப கடைசி ஆட்சியாளரின் சகோதரரான மார்த்தாண்டவர்மாவின் உரிமையை பாதிக்காது. அதேபோல நிர்வாகக் குழுவை கட்டுப்படுத்தவும் மாநில அரசுக்கு உரிமை இல்லை என்றும் கூறியுள்ளது. அதே வேளையில் அந்த கோயிலில் இருக்கும் ரகசிய அறைகள் திறக்கப்படுவது தொடர்பாக இடைக்கால குழு முடிவு செய்யும். இடைக்கால குழுவின் முடிவே இறுதியானது என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கோயில் நிர்வாகம் திருவிதாங்கூர் மன்னர் குடும்பத்திடம் தொடர்ந்து இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை கேரளத்தைச் சேர்ந்தவர்கள் இரண்டு விதமாக பார்க்கின்றனர். தங்களுக்கு கிடைத்த வெற்றி என்பது மன்னர் குடும்பத்தினரின் பார்வை. ஜனநாயக தேசத்தில் யார் மன்னர்கள், மக்கள்தானே மன்னர்கள் என்பது மற்றொரு பார்வை. எது சரி என்பதை காலம் தீர்மானிக்கும்.